முதலாவதாக இந்த மனுஷனுக்கு இருந்த ஃபர்ஸ்ட் பலவீனம் என்னன்னா, பிறக்கும் போதே தாயின் கருவிலே சப்பாணி அப்படின்னா அவன் பிறக்கும் போதே சரியில்லை. ஆனா கர்த்தர் அதை முறிக்கிறதுக்கு பலன் தந்தார். நம்பர் 2, இரண்டாவதாக இவனுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாத குறைவு என்ன அப்படின்னு சொன்னா, வாங்குறதெல்லாம் எதுவுமே இவனுக்கு கிடைக்கிறதே இல்லை. இவன் வாங்குறதெல்லாம் யாரோ ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனா the first time அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது. அது அவனுக்கு பர்சனலா, அது அவனுக்காகவே கிடைக்குது. அதுதான் அவனுக்கு கொடுத்த கர்த்தர் கொடுத்த அற்புதம். நம்பர் 3, மூன்றாவதாக இந்த மனுஷனுக்கு கிடைச்ச மூணாவது ஆசீர்வாதம் என்னன்னா, 40 வருஷமா அவனை சுத்தி இருக்கிற அத்தனை பேருக்கும் வருஷத்துக்கு வருஷம் மாதத்துக்கு மாதம் ஒரு வளர்ச்சி இருக்கு. இவனுக்கு மட்டும் 40 இயர்ஸா எந்த வளர்ச்சியும் இல்லை. ஆனா 40 வருஷத்தினுடைய வளர்ச்சியை ஒரே நாளில கர்த்தர் அவனுக்கு தந்தார். சோ நம்பர் 4, நாலாவதாக இந்த மனுஷனுக்கு கிடைச்ச நாலாவது ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு சொன்னா, டெய்லி ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறான். அந்த இடம் நிறைய பேர் மிதிக்கிற இடம், அந்த இடம் நிறைய பேர் காலணிகளை போடுற இடம். இந்த இடத்துல இருந்து மாறவே முடியாது, நம்ம சாகிற வரைக்கும் இதுதான் நம்ம இடம் நினைச்சிட்டு இருந்தான். ஆனா அந்த அலங்கார வாசல்ல இருந்து கர்த்தர் உள்ள ஆலயத்துக்குள்ள கொண்டு போய் இடத்தை மாற்றினார். இப்ப அந்த வசனத்தை, இப்ப அந்த வாக்குத்தத்த வசனத்தை வாசிக்கும் போது நமக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அவனுக்கு நடந்ததை தேவ ஆலயத்தில் அலங்கார வாசல் அண்டையிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள், மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். சொல்லுங்கள், மிகவும் ஆச்சரியப்பட்டு. சொல்லுங்க, மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். இந்த 4 ஆசீர்வாதங்களும் உங்கள் தலையின் மேல் இருக்கும். அநேகர் ஆமென், ஹல்லேலூயா. கோலும் கையுமாய் போன அவனை கர்த்தர் எழுப்பினார்.